தெருவுக்கு தெரு மரணம், திரும்பும் இடமெல்லாம் கூக்குரல் என நேற்று மாலையிலிருந்து கருணாபுரம் பகுதி இப்படித்தான் காட்சியளிக்கிறது. அன்றாடம் காய்ச்சிகளும் கூலி தொழிலாளர்களும் அதிகம் வசிக்கும் இந்த பகுதியில் விஷச்சாராயம் காரணமாக 102 பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அவர்களில் 35க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருக்கின்றனர். முதற்கட்ட விசாரணையில் மெத்தில் ஆல்கஹால் கலக்கப்பட்ட விஷச்சாராயத்தை குடித்ததே இந்த உயிரிழப்புகளுக்கு காரணம் என அரசு தெரிவித்திருக்கிறது. விஷச்சாராயம் குடித்து பலியான ஒருவரின் இறுதிச் சடங்கில் அதே சாராயம் பரிமாறப்பட்டு அதை குடித்த பலரும் தற்போது உயிரிழந்திருக்கின்றனர். ஒவ்வொரு மணி நேரமும் அதிகரிக்கும் உயிரிழப்புகளால் kallakurichi மாவட்டமே தற்போது அதிர்ந்து போய் கிடக்கிறது. kallakurichi மாவட்டத்தில் உள்ள கருணாபுரம் பகுதி சுமை தூக்கும் தொழிலாளர்கள் அதிகம் வசிக்கும் பகுதி. உடல் வலிக்காக இந்த தொழிலாளர்கள் தினமும் பாக்கெட் சாராயம் அருந்துவதை வழக்கமாக வைத்திருக்கின்றனர். மதுபானங்களை விட பாக்கெட் சாராயம் விலை குறைவு என்பதாலும் அதில் போதையின் வீரியம் அதிகம் இருக்கும் என்பதாலும் இந்த பகுதியில் பாக்கெட் சாராய விற்பனை தங்கு தடையின்றி நடந்து வந்திருக்கிறது. இந்த கள்ளச்சாராய விற்பனையில் கண்ணுக்குட்டி என்பவரும் அவரது குடும்பத்தினரும் ஈடுபட்டு வந்திருக்கின்றனர். கடந்த 18ஆம் தேதி இரவு சாராயம் அருந்திய சுரேஷ் என்பவரும் அவருடைய உறவினர் பிரவீன் என்பவரும் 19ஆம் தேதி காலை உடல்நலக்குறைவு காரணமாக மருத்துவமனையில் உயிரிழந்துள்ளனர். அன்று காலை சுரேஷின் இறுதிச் சடங்கில் கலந்து கொண்ட பலர் அங்கு விற்கப்பட்ட சாராயத்தை குடித்துள்ளனர். ஆனால் சுரேஷ் உயிரிழக்க காரணமான அதே விஷச்சாராயத்தை குடிக்கிறோம் என்பது அவர்களில் யாருக்கும் தெரியவில்லை. இதனைத் தொடர்ந்து சுரேஷின் இறுதிச் சடங்கில் சாராயம் அருந்திய பலர் அன்று மாலையே ஒருவர் பின் ஒருவராக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சுரேஷ் மற்றும் பிரவீன் உயிரிழப்பின் போது இது கள்ளச்சாராய சாவா என செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பியதற்கு இறந்தவர்களுக்கு மது அருந்தும் பழக்கம் இருக்கிறது, உடற்கூராய்வு முடிவு வந்த பின்னர்தான் உண்மை என்ன என்பது தெரியவரும், எனவே கள்ளச்சாராய பலி என தவறான தகவலை பரப்ப வேண்டாம் என அப்போதைய மாவட்ட ஆட்சியர் ஸ்வரன்குமார் தெரிவித்திருக்கிறார். ஆனால் உடற்கூறு ஆய்வு முடிவுகள் வரும் முன்னரே மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுத்து கருணாபுரம் பகுதியில் விசாரணையை முடுக்கிவிட்டிருந்தால் அன்றே பல உயிரிழப்புகளை தடுத்திருக்கலாம் என கூறப்படுகிறது.
எப்பயுமே சாப்பிட்றவங்க தானே அவங்க?
எப்பயுமே சாப்பிட்றவங்க தான். இன்னைக்கு காலையில் 5 மணிக்கு போய் குடிச்சவங்க தான்.
எங்க அப்பா இல்லைன்னா ஒண்ணுமே இல்லடி.
12 மணிக்கு எனக்கு வயிறு வலிக்குது, நெஞ்சு வலிக்குதுன்னு சொன்னாங்க. ஜிஹெச் கொண்டு போகணும், ரொம்ப முடியலன்னு படுத்துட்டாங்க.
எங்க அப்பா அம்மா இல்லைன்னா அவங்க ரெகுலராக எப்பயுமே குடிப்பாங்க.
ஹலோ. ஆ.
இன்னைக்கு ஆள்காக்கு என்னன்னு தெரில, காலையில குடிச்சிட்டு ஆல்ரெடி 5 பேர் டெத் ஆயிட்டாங்க.
காலையிலே குடிப்பாங்க, ஒன்றும் ஆகாது அவங்களுக்கு. காலையிலே குடிப்பாங்கல்ல,
ம்.
சரி, இவர் எப்பயுமே காலைல குடிப்பார், ரெகுலராக குடிப்பார்.
காலையிலே குடிப்பாங்கல்ல,
சரி, நெஞ்சு தான் வலிக்குதுன்னு சொல்லிட்டு ஃபோன் அடிச்சாங்க. நான் ஜிஹெச்சில் ஒர்க் பண்ணுறேன். சரி, ரிட்டர்ன் போகிறதுக்குள்ளே ரொம்ப முடியலன்னு சொல்லிட்டு ஜிஹெச் வந்தாங்க, வென்டிலேட்டரில் வச்சாங்க. சரி, இங்கே வந்தால் காப்பாற்றலான்னு பார்த்தா இங்கே வந்து ஒன்றுமே முடியல.
இதுவரை விஷச்சாராயம் அருந்தியதில் 35க்கும் மேற்பட்டோர் பலியாகியிருக்கின்றனர். பலரின் உடல்நிலை கவலைக்கிடமாக இருப்பதால் இந்த எண்ணிக்கை அதிகரிக்கலாம் என அஞ்சப்படுகிறது. உயிரிழந்த அனைவரும் கூலி வேலைக்கு செல்லும் ஏழை மக்கள். இவர்களில் பொருளீட்டுபவர்கள் ஆண்கள்தான் என்பதால் அவர்களை இழந்த பல குடும்பங்கள் இன்று நடுத்தருவில் நிற்கின்றன.
கள்ளச்சாராயத்தால் இறந்தவர்களுக்கு 10 லட்சமும் சிகிச்சை பெற்று வருபவர்களுக்கு 50,000 ரூபாயும் நிவாரணத் தொகையாக அளிக்கப்படும் என தமிழக முதல்வர் ஸ்டாலின் அறிவித்துள்ளார். கள்ளச்சாராயத்தை தடுக்க தவறியதாக கள்ளக்குறிச்சியின் ஆட்சியர் முதல் காவல்துறை கண்காணிப்பாளர், மதுவிலக்குத்துறை அதிகாரிகள் என பலரையும் சஸ்பெண்ட் செய்து தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. ஆனால் கடந்த 20 ஆண்டுகளாகவே இங்கு கள்ளச்சாராய விற்பனை கொடிக்கட்டி பறப்பதாகவும் டோர் டெலிவரி உட்பட அனைத்து வசதிகளுடன் சாராய விற்பனை நடப்பதாகவும் உள்ளூர் மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இந்த விற்பனை அதிகாரிகளுக்கு தெரிந்தே நடக்கிறது எனவும் அரசு என்னதான் நடவடிக்கை எடுத்தாலும் அடுத்த சில மாதங்களில் மீண்டும் கள்ளச்சாராய விற்பனை தொடங்கிவிடும் எனவும் உள்ளூர் மக்கள் விரக்தியாக பேசுகின்றனர்.
பக்கத்துலேயே அதே ஊர்லேயே வச்சுருக்காங்க. அது யாருன்னு தெரியல, ஆனால் ஒரு வீட்டில் விற்கிறாங்க.
அவங்க விடிய விடிய கொண்டுட்டு வந்துடுவாங்க. வந்து அவங்க ஆனால் ஆமாம் இறக்கி இங்கே கொண்டு வந்துடுவாங்க. ஆற்றுக்கிட்ட எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அங்கேருந்து பசங்க நைட்டில் போயிட்டு பைக்கில் போயிட்டு எடுத்துன்னு வந்துடுவானுங்க.
இன்னும் அந்த மழைக்காரனை மழைக்காரனை அடிக்கணும்.
அதே தாங்க வியாபாரமே, அதே தான் அவங்க தொழிலே.
நாங்களாம் எப்படிங்க எப்போ கேட்க முடியும்? எல்லாத்துக்கும் லஞ்சம் காட்டுறாங்க தொழில் அவங்களுக்கு. நம்ம போய் எல்லாத்துக்கும் லஞ்சம் காட்டுறாங்க.
எவ்வளோ காலமாக தான் செஞ்சாங்க தான்.
நம்ம கேட்டால் சொல்லுவாங்களா?
அப்படியெல்லாம் எதுவுமே
சொல்லுங்க. நாம கேட்டால் ஏற்றுக்குவாங்களா?
கள்ளச்சாராயம் விஷச்சாராயமாக மாறி இத்தனை பேரின் உயிரை காவு வாங்கியிருப்பதற்கு முக்கிய காரணம் அதில் கலக்கப்பட்ட மெத்தில் ஆல்கஹால் எனப்படும் மெத்தனால். பொதுவாக மதுபானங்களில் எத்தில் ஆல்கஹால் எனப்படும் எத்தனால் கலக்கப்பட்டிருக்கும். இதன் அளவு கட்டுப்படுத்தப்பட்டிருக்கும். எனவே உயிருக்கு ஆபத்து குறைவு. ஆனால் மெத்தில் ஆல்கஹால் எனப்படும் மெத்தனாலில் 90 முதல் 100% அளவுக்கு ஆல்கஹால் இருக்கும். இதை நீர்த்து போக செய்யாமல் குடித்தால் சில மணி நேரங்களில் மரணம் ஏற்படும். மேலும் மெத்தனால் தொழிற்சாலைகளில் முக்கிய வேதிப்பொருட்கள் உற்பத்திக்காக மட்டுமே பயன்படுத்தப்படுகிறது. இது சாதாரண மனிதர்களால் கடைகளில் வாங்க முடியாது. ஆனால் அதிக போதை இருக்க வேண்டும் என்பதற்காக சட்டவிரோதமாக மெத்தனாலை வாங்கி அதை சாராயத்தில் கலக்கிறார்கள். இதன் வீரியத்தால் தான் இத்தனை உயிர்கள் இன்று பறிபோகி இருக்கின்றன. கடந்த ஆண்டு ஜூன் மாதம் மரக்காணத்தில் மெத்தனால் கலக்கப்பட்ட விஷச்சாராயத்தை குடித்துதான் 14 பேர் பலியானார்கள். ஆனால் இன்னும் மெத்தனால் எப்படி சாராய வியாபாரிகளின் கைகளுக்கு செல்கிறது என்பதற்கு இன்னும் விடையில்லை. தற்போது இந்த விவகாரம் குறித்து சிபிசிஐடி விசாரணைக்கு தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. ஏற்கனவே மரக்காணத்தில் விஷச்சாராய மரணங்கள் நடந்தும் மீண்டும் அதே போல மற்றொரு சம்பவம் நடந்திருப்பது கண்டிப்பாக அரசின் அலட்சிய போக்குதான் என சமூக ஆர்வலர்கள் தெரிவிக்கின்றனர். தமிழ்நாட்டில் தொடர்கதையாகும் இந்த விஷச்சாராய மரணங்களுக்கு தமிழக அரசு முற்றுப்புள்ளி வைக்கவில்லை என்றால் இன்னும் பல நூறு பெண்களும் அவர்களின் குழந்தைகளும் ஆதரவற்று போய் நிற்பதற்கு அரசும் அரசு அதிகாரிகளும் தான் முதல் காரணமாக இருக்க நேரிடும் என்பதில் மாற்று கருத்தில்லை.